நிலச்சரிவு, லேண்ட்ஸ்லைடு அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த நிலச்சரிவு அப்படிங்கிறது இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் கூட மனிதனாலையும் செயற்கையாக ஏற்படக்கூடிய நிலச்சரிவுகளும் அங்கங்க நடந்துட்டு தான் இருக்கு. உலகம் முழுக்க இந்த லேண்ட்ஸ்லைடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிலச்சரிவினால நூற்றுக்கணக்கான பேர் ஒவ்வொரு வருஷமும் இறந்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில சமீபத்துல கேரளாவில் கடவுள் தேசம்னு அழைக்கப்படக்கூடிய அந்த kerala மாநிலத்தில் இருக்கக்கூடிய wayanad அப்படிங்கிற பகுதியில் பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டு ஏகப்பட்ட பேர் இறந்து போயிருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள் மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கு. தோண்ட தோண்ட அந்த மண்ணுக்கடியில இருந்து பிணங்களா கிடைச்சிட்டு இருக்கு. இன்னும் அதற்கான மீட்பு பணிகள் அப்படிங்கிறது தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ராணுவத்தையும் தாண்டி இஸ்ரோ முதற்கொண்டும் இந்த விஷயத்துல களத்துல இறங்கியிருக்காங்கன்னா இந்த சம்பவம் அப்படிங்கிறது இயற்கையால நடத்தப்பட்ட ஒரு பேரிடர் அப்படிங்கிறதை தாண்டி செயற்கையாகவும் நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. என்னடா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிலச்சரிவு அப்படிங்கிறது இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒண்ணுதான். ஆனா மனிதன் செய்யக்கூடிய சில செயல்கள்னால செயற்கையாகவும் இந்த நிலச்சரிவுகள் ஏற்படுது. அப்ப wayanadல ஏற்பட்டதும் செயற்கை நிலச்சரிவா அல்லது இயற்கையா ஏற்பட்ட நிலச்சரிவா? வாங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோல. நம்ம Sekar Vision சேனலுக்கு தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டீஸ் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. சரி, முதல் விஷயம், இந்த நிலச்சரிவு அப்படின்னா என்ன, இது எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம பூமியுடைய அந்த தரைப்பகுதி, அதாவது அந்த கிரஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிலப்பகுதியில் மூணு லேயர் அப்படிங்கிறது முதற்கட்டமாக இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய லேயர் அப்படிங்கிறது இந்த மரம், செடி, கொடி இதெல்லாம் வளரக்கூடிய ஏற்ற மாதிரியான மணல்களால் கவர் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு லேயர். அதை தாண்டி ரெண்டாவதாக இருக்கக்கூடிய லேயர் அப்படிங்கிறது களிமண்ணால் கவர் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு லேயர். மூணாவதாக இருக்கக்கூடியது தான் இந்த பாறைகளால் கவர் செய்யப்பட்டிருக்கக்கூடிய கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பாறைகளோடு இருக்கக்கூடிய ஒரு லேயராக இருக்குது. இதில் இந்த மூணு லேயரும் அப்படிங்கிறது ஒன்னோட ஒன்று பாண்டாகி இருக்கிறதுக்கான முக்கிய காரணம் அப்படிங்கிறது ஃப்ரிக்ஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் தான். இந்த மூணு லேயரையும் ஒன்னோட ஒன்று பின்னி பிணறி அதை பாண்டாகி ஒன்றா வச்சிருக்கிறதுக்கு ஒரு காரணம். ஆனால் இது சம தரையில், அதுவே இந்த மலைகள் மாதிரியான உயரமான இடங்கள்ல இந்த ஃப்ரிக்ஷன் அப்படிங்கிற ஒன்று இதை பாண்டிங் பண்ணி ஒன்னோட ஒன்றா பின்னி வச்சிருக்கக்கூடிய அந்த ஃப்ரிக்ஷன் அப்படிங்கிற லெவல் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும் உயரமான இடங்கள்ல. ஐ மீன் மலை மேடுகளில் இந்த ஃப்ரிக்ஷன் லெவல் கம்மியாக இருக்கும். ஸோ இதன் காரணமாகவே இந்த மூணு லேயரும் ஒன்னோட ஒன்று பாண்டிங்காக இருக்கக்கூடிய அந்த காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிக்ஷன் லெவல் கம்மியாக இருக்கிறதுனால அந்த மரம், செடி, கொடிகள் இருக்கக்கூடிய அந்த மணல் பகுதியோடைய அந்த லேயர் அப்படிங்கிறது கொஞ்சம் வீக்காகவே இருக்கும். சீக்கிரமாக சரிஞ்சிடக்கூடிய அளவுக்கு அது ரொம்ப ஈஸியாக வந்து வழுக்கிட்டு போகிற அளவுக்கு இருக்கும். இதுக்கு காரணம் கிராவிட்டி. அதாவது உயரமான இடத்துல இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு நாள் கீழே வந்து தானே ஆகணும். ஸோ அந்த மாதிரி தான் பூமியோடைய கிராவிட்டி காரணமாக அது கீழ் நோக்கி வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. பட் ஆனால் இந்த இடத்துல மரம் செடி கொடிகள் அப்படின்னு சொல்லிட்டு உயரமான மரங்கள்லாம் நிறைய இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃப்ரிக்ஷன் லெவல் கம்மியாக இருந்தாலும் அந்த அடர்த்தியான ஏகப்பட்ட மரங்கள் அதோடைய வேர்கள் அப்படிங்கிறது இந்த லேயருக்கு அடியில் போய் ஒன்றோட ஒன்று ஒவ்வொரு லேயரையும் அதை வந்து தானாகவே இயற்கையாகவே அந்த மரங்களுடைய வேர்கள் வந்து பின்னி பிணறி அதை ஃபிக்ஸ் பண்ணி அதை ஒன்றோட ஒன்று பாண்டிங் ஆகி வச்சுருக்கும். ஆனால் மரங்கள் வந்து அந்த இடத்துல கம்மியாக இருந்துச்சு, ஒருவேளை இருந்த மரத்தை நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னா இங்கே அந்த ஃப்ரிக்ஷன் லெவலும் கம்மியாக இருக்கிறதுனால ஈஸியாக அது வந்து வழுக்கிட்டு கீழே வந்துடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்னால தான் நிலச்சரிவு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்குது. இன்னொரு காரணம் மழை. அதாவது மழையின் காரணமாகவும் இந்த மாதிரி ஃப்ரிக்ஷன் லெவல் கம்மியாக இருக்கும் போது இந்த மாதிரி அந்த மணல்கள் அப்படிங்கிறது சரிஞ்சு கீழே வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிலநடுக்கங்களும் ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இது மூலமாக நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கிறது நிலநடுக்கங்கள், அதுக்கப்புறம் அந்த மலை மேடுகளில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிக்ஷன் லெவல் கம்மியாக இருக்கிறதுனாலையும் ப்ளஸ் அதிகமாக மழைப்பொழிவு இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரியான நிலச்சரிவு ஏற்படுது அப்படிங்கிற ஒரு காரணங்கள் என்னதான் இருந்தாலும் இந்த மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரங்கள் அந்த மாதிரியான உயரமான மேடுகளில் அதிகமாக அடர்த்தியாக நிறைய மரங்கள் இருந்துச்சுன்னா அதோட வேர்களே வந்து இந்த ஃப்ரிக்ஷன் லெவல் கம்மியாக இருக்கும்போது அந்த லேயர்களுக்குள்ளே ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சு அந்த வேர்கள் எல்லாம் ஒன்றா போய் எல்லா லேயர்ஸையும் ஒன்றா பாண்ட் பண்ணி அதை வச்சுருக்கும். ஆனால் மரங்களை நம்ம மனிதர்களாகிய நம்ம நம்மளோட தேவைக்காக அதிகமாக வந்து இந்த மாதிரி காடுகளில் இருக்கக்கூடிய மலை மேடுகளில் இருக்கக்கூடிய மரங்களை வெட்டும் போது ஃப்ரிக்ஷன் லெவல் கம்மியாக இருந்தும் இந்த மாதிரி மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும்போது ஈஸியாக வந்து அதுக்கு கிரிப்புக்கு எதுவுமே இல்லாதனால ஈஸியாக வழுக்கிட்டு வந்துடும். அதனால தான் நிலச்சரிவு ஏற்படுது. இந்த ஒரு காரணத்தினால தான் மனிதனாலேயும் சில நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கான முக்கியமான ரீசனாக இருக்குது. ஸோ இயற்கையாகவே மலைகளில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிக்ஷன் லெவல் கம்மியாக இருக்கும் போது அந்த மலைகளில் இருக்கக்கூடிய மரங்கள் அதோட வேர்கள் மூலமாக அந்த லேயர்ஸ்கள் தரைக்கடியில் இருக்கக்கூடிய அந்த மூன்று லேயர்களையும் ஒன்றோட ஒன்று வேர்கள் மூலமாக பாண்ட் பண்ணி வச்சிருக்கு. ஆனால் மரத்தை நம்மளோட தேவைக்காக வெட்டி நிலச்சரிவு ஏற்படுறதுக்காக நம்மளே வந்து ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இது நம்மளுடைய சுயநலத்துக்காக செய்யக்கூடியதுனால இன்னைக்கு மிகப்பெரிய விளைவுகள் அங்கங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எக்ஸாம்பிள் wayanad ஐ கூட நம்ம எடுத்துக்கலாம். இயற்கை அதோட வேலையை சரியாக தான் பார்த்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம தான் தேவையில்லாம சில வேலைகளை பண்ணி ஐயோ அம்மான்னு கடைசி ஃபைனலில் கத்திட்டு இருக்கோம். பட் ஆனால் இந்த நிலச்சரிவை மொத்தமாக ஐந்து வகைகளாக பிரிப்பாங்க. அதுல முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபால். ஃபால் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, மலை மேடுகளில் இருக்கக்கூடிய அந்த பாறைகள் மட்டும் உடஞ்சி அப்படியே உருண்டு கீழே வர்றது தான், பாறைகள் மட்டும் வர்றது தான் ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவதா இருக்கிறது டாப்பபிள். டாப்பபிள் அப்படிங்கிறது ஒரு மலை இருக்கு அப்படின்னா அந்த மலையில இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு பகுதி, ஏதாச்சும் ஒரு சைடு அப்படிங்கிறது அப்படியே உடஞ்சி கீழே விழுறதுக்கு பேர் தான் டாப்பபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவதா இருக்கக்கூடியது தான் ஸ்லைடு. இந்த ஸ்லைடில் நிறைய டைப்ஸ் இருக்கு. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா மலைகளில் இருக்கக்கூடிய அந்த மணல்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய பாறைகள், கற்கள், இது எல்லாமே அப்படியே சறுக்கிக்கிட்டு கீழே வர்றதுக்கு பேர் தான் ஸ்லைடு அப்படின்னு சொல்லுவாங்க.
நாலாவதாக இருக்கக்கூடிய ஸ்ப்ரிட். இந்த ஸ்ப்ரிட் அப்படிங்கிறது மலையில் இருக்கக்கூடிய அந்த மணல்களாக இருக்கட்டும் கற்களாக இருக்கட்டும் இது எல்லாமே தண்ணி மாதிரி அப்படியே வலிஞ்சுக்கிட்டு அப்படியே கீழே வர்றதுக்கு பேர் தான் ஸ்ப்ரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபைனலாக இருக்கக்கூடிய டைப் தான் ஃப்ளோ அப்படிங்கிறது தான் அஞ்சாவதாக இருக்கக்கூடிய ஒரு டைப்பாக இருக்குது. இந்த அஞ்சாவதாக சொல்லக்கூடிய இந்த டைப்போடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நான் முதல்ல வீடியோவில் சொன்ன மாதிரி பூமியோடைய அந்த தரைப்பகுதியோட அந்த கிரஸ்ட் பகுதியில் மூணு லேயர் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதில் ரெண்டாவது லேயராக இருக்கக்கூடிய அந்த களிமண் லேயர் அப்படிங்கிறது அப்படியே பிரிஞ்சு வர்றது. அதாவது ஃபர்ஸ்ட் லேயர் கிடையாது, ரெண்டாவது லேயரே பிரிஞ்சு வர்றதுக்கு பேர் தான் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டாவது லேயர் பிரிஞ்சு வரும்போது அஃப்கோர்ஸ் அது சூட சேர்ந்து அப்படியே ஃபர்ஸ்ட் லேயரும் பிரிஞ்சு அப்படியே வந்துடும். ஸோ இந்த டைப்பை தான் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க. மேஜராக சொல்லக்கூடிய அந்த நிலச்சரிவுக்கு இருக்கக்கூடிய டைப்ஸ் தான் இந்த அஞ்சும். இதை தாண்டி இன்னும் நிறைய டைப்ஸ் இருக்கு. பட் ஆனால் மேஜராக இதுதான் வந்து நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அந்த டைப் ஆஃப்ஸில் இந்த அஞ்சு தான் மேஜராக இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு புவியியல் ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. சரிப்பா, இதெல்லாம் ஓகே. அப்போ wayanadல ஏற்பட்ட நிலச்சரிவுக்கு ரீசன் தான் என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆக்சுவலாக இப்போதைக்கு கிடைச்ச ரிப்போர்ட் படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த wayanadல அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட அந்த மூன்று கிராமங்களில் இருக்கக்கூடிய மலைப்பகுதியில் தான் இந்த நிலச்சரிவு அப்படிங்கிற இந்த லேண்ட்ஸ்லைடு அப்படிங்கிறது தொடங்கி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணமாக அமைஞ்சது அந்த சுற்றுவட்டார பகுதியில் பெஞ்ச அதிகமான மழைப்பொழிவு தான் ரீசன் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு மழையும் ஒரு காரணம் அப்படின்னு. ஸோ அதை தான் அவங்களும் ரீசனாக சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு காரணமும் மனிதனும் ஒரு காரணமாக இருந்திருக்கான் அப்படிங்கிற ஒரு கூற்றும் வந்து வைக்கப்படுது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த wayanad அப்படிங்கிறது பொதுவாகவே எல்லாருக்குமே தெரியும். நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி நம்ம kerala மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இந்த wayanad அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அப்படி wayanad அப்படிங்கிறது டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கும் போது அந்த இடம் அந்த சுற்றுலா தலத்துக்கு மேம்படுத்துறதுக்காக நிறைய டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு வருஷமும். அந்த டெவலப்புக்காக காடுகளும் அழிக்கப்படக்கூடிய ஒரு சூழலும் அங்கே ஏற்படுது. அந்த ஒரு ரீசன் தான் காடுகள் அழிக்கப்படுது அப்படின்னா மரங்கள் அப்படிங்கிறது வெட்டப்படும். இந்த மலை மேடுகளில் இருக்கக்கூடிய அந்த காடுகளில் இருக்கக்கூடிய மரங்கள் அழிக்கப்படும் போது அதனாலேயும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்குள்ள மக்களும் சரி புவியியல் ஆய்வாளர்களும் சொல்லக்கூடிய ஒரு கூற்றாக இருக்கு. பட் இருந்தாலும் இது வந்து wayanadல நடக்கக்கூடிய மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க ஏன் உலகம் முழுக்க இந்த மாதிரி காடுகள் அழிக்கப்படுறதுனாலையும் அந்த மரங்கள் வெட்டப்படுறதுனாலையுமே இயற்கையை தாண்டி மனிதனே வந்து ஒரு நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்குறான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ மலையோடைய அந்த மேல் பகுதியில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிலச்சரிவு அப்படிங்கிறது மெல்ல மெல்ல இந்த ஃபால்ஸ் அருவிகள் மலையிலேருந்து வடியும் தெரியுமா, அந்த அருவிகள் வழியா இந்த ஃபால்ஸ் அப்படிங்கிறது நிலச்சரிவு அப்படிங்கிறது அப்படியே அது வழியாவே டிராவல் ஆகி ரெண்டு ஊரை காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஊரை காலி பண்றதுக்காக இன்னொரு ஃபால்ஸோடைய ரூட் வழியா அப்படியே இந்த நிலச்சரிவு டிராவல் பண்ணி சூரமலைன்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி வரைக்கும் போயிருக்கு. சூரமலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரிட்ஜையும் இந்த நிலச்சரிவு காலி பண்ணிருச்சு சுத்தமா. ஸோ அதன் காரணமாகவே கம்யூனிகேஷனும் கட்டாகி அவங்களை காப்பாற்றக்கூடிய முயற்சி எடுக்கிறதுலையும் அவங்களை ரெஸ்கியூ பண்றதுலையும் பெரிய சிக்கல் ஏற்படுறதுக்கு மெயின் ரீசனுமே இந்த பிரிட்ஜை வந்து அந்த இடத்துல வந்த அந்த நிலச்சரிவு காலி பண்ணதுனால தான் பெரிய சிக்கலாக மாறி இருக்கு. அதுதான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பேரிடருக்கும் காரணமாக அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ ஏகப்பட்ட டெக்னாலஜிலாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த நிலச்சரிவு எப்படி ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நம்மளுடைய இஸ்ரோ வந்து இந்த மாதிரி சேட்டலைட்ஸ்களை பயன்படுத்தி இந்த நிலச்சரிவு எப்படி ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக வந்து ஒரு கிராஃபிக்ஸ் டிசைன் மூலமாக இந்த ஒரு விஷயம் இப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து நியூஸ் மூலமாகவும் சரி இந்த வீடியோ வந்து வெளியிட்டாங்க. இதில் அந்த மலையிலேருந்து தொடங்கின அந்த நிலச்சரிவு மெல்ல மெல்ல அந்த ஃபால்ஸோட ரூட்டோடு அப்படியே ட்ராவல் பண்ணி வந்து ரெண்டு ஊரை காலி பண்ணிட்டு அப்படியே இன்னொரு ஃபால்ஸ் வழியாக ட்ராவல் பண்ணி இந்த சூரமேடு அப்படிங்கிற அந்த பகுதியும் வந்து சேர்ந்துருக்கு. இதை நீங்கள் அந்த சேட்டலைட் இமேஜ்லையும் ப்ளஸ் வந்து கிராஃபிக்ஸ் அனிமேஷன் வீடியோலையும் நீங்கள் கிளியராக பார்க்க முடியும். இந்த நிலச்சரிவு எப்படி ஏற்பட்டுச்சு, எப்படி அது டிராவல் ஆகி மூணு ஊரையும் காலி பண்ணிச்சு அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். பட் என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி நிலச்சரிவுகளை இந்த மாதிரி மலைப்பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் அடிக்கடி ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் கூட இப்போ wayanad டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலச்சரிவுகளாக இருக்கட்டும், உலகளவில் ஏற்படக்கூடிய நிலச்சரிவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த நிலச்சரிவுகள் ஏற்படக்கூடிய அந்த வேகம் அப்படிங்கிறது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. பாதிப்பு அப்படிங்கிறதும் அதை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க புவியியல் ஆய்வாளர்கள். அதாவது நார்மலாகவே ஒரு நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அந்த வேகம் அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா வேகம் அப்படிங்கிறது ஒன் மில்லிமீட்டர் பர் இயர் அப்படிங்கிற வேகத்தில் கூட சில நிலச்சரிவுகள் ஏற்படும். ஆனால் அதிகபட்சமாக சிக்ஸ்டி கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ் வேகத்தில் கூட சில நிலச்சரிவுகள் வேகமாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலச்சரிவு தான் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த wayanad டில் அந்த ஆறு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய மலையில் தொடங்கி இப்படி மூணு ஊரை காலி பண்ணி மண்ணுக்குள்ளே புதைச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததுக்கு முக்கியமான காரணம் மழை அப்படிங்கிறதும் இந்த காடுகள் அழிக்கப்பட்டது தான் ஒரு காரணம் அப்படிங்கிற ஒரு ரீசனும் சொல்லப்படுது. மரங்கள் அதிகமாக இருந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு சேதங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்காது, இவ்வளோ உயிர்களும் அங்கே வந்து போயிருக்காது அப்படின்னு ஒரு கூற்று வந்து வைக்கப்படுது. நான் முதல்ல சொன்ன மாதிரியே இன்னொரு காரணமும் மக்களிடையில வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அங்கே இருக்கவங்க என்னன்னா, மழைப்பொழிவு அந்த நேரத்தில் அதிகமாக இருந்திருக்கு. ஸோ மழை அதிகமாக இருக்கும் போதே அங்கே இருக்கக்கூடியவங்க இந்த மக்களை வந்து உஷார் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், வெள்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு பத்திரமான இடத்துக்கு வந்து கொண்டு போயிருக்கலாம், அந்த வீடுகள்லாம் காலி பண்ணிட்டு. ஆனால் அந்த டயத்தில் அதை அவங்க செய்யலை.
செய்ய
செய்யாததுனால தான் நைட்டு இந்த மாதிரி ஒரு மணிக்கு ஆரம்பித்த அந்த நிலச்சரிவு அப்படிங்கிறது மெல்ல மெல்ல அப்படியே வந்து சரிஞ்சுக்கிட்டு மூணு ஊரை காலி பண்ணியிருக்கு. ஸோ அது இவ்வளோ உயிர்கள் போகிறதுக்கும் ஒரு காரணமாக இருந்திருக்கு. அந்த ஒரு சமயத்தில் இந்த மாதிரி மக்களை சேஃபாக முதல்லயே கொண்டு போய் வச்சிருந்தா இந்த விபத்தை வந்து இவ்வளோ பெரிய பேரிடர்ல இருந்து மக்களை வந்து காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னதான் இப்போ இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம் நம்ம என்னதான் பேசிட்டு இருந்தாலும் கருத்துக்களை என்னதான் ஷேர் பண்ணாலும் அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அங்கே எப்படி இருந்துச்சுன்னு தெரியல.
அவங்க
இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முன்கூட்டி என்ன நினைச்சிருப்பாங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விதான் இருந்துக்கிட்டு இப்போ நடந்ததுக்கு அப்புறம் நம்ம என்னன்னாலும் சொல்லலாம். பட் ஆனால் சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய கடமை தான். என்னதான் இருந்தாலும் இத்தனை உயிர்கள் போயிருச்சு, அது நம்மளுடைய நெஞ்சை பதற வைக்கக்கூடிய ஒரு சம்பவமாகவும் மாறி இருக்கு. வாழ்க்கைனா இவ்வளோதான்டா, ஒரு நாள் நைட்டு படுத்துட்டு மறுநாள் காலையில மண்ணுக்கடியில புதஞ்சு கிடக்கிறோம் அப்படின்னா எப்படி இருக்கும் நீங்களே கொஞ்சம் பாருங்களேன். நம்ம இந்தியாவுடைய இஸ்ரோ இந்த பேரிடர் சம்பந்தமான நிறைய சேட்டலைட்டுகளை அனுப்பியிருக்காங்க. அப்படி சேட்டலைட்டை அனுப்புனவங்க இது சம்பந்தமாக இந்த wayanadல நடந்த நிலச்சரிவாக இருக்கட்டும், இந்தியா முழுக்க இது வரைக்கும் எண்பதாயிரம் நிலச்சரிவுகள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை கூட நம்மளுடைய இஸ்ரோ வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சேட்டலைட் மூலமாக டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி. அப்படி இருக்கும்போது இந்த wayanad சம்பந்தமாக அவங்க எதுக்கும் முன்கூட்டியே எதுவும் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்காம இருந்திருப்பாங்களா, ஏதாச்சும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணாமல் இருந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வரலாம். இஸ்ரோ இது சம்பந்தமா என்னென்ன முயற்சிகள் இதுவரைக்கும் பண்ணியிருக்காங்க, எதிர்காலத்தில் இந்த மாதிரி பேரிடர்கள்லேருந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு இந்த அறிவியல் பூர்வமாகவும் டெக்னாலஜி சம்பந்தமாகவும் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட உங்க மனசுல வரலாம். இது எல்லாத்தையும் பற்றியும் கம்ப்ளீட் டீட்டெயிலை வந்து நான் பார்ட் டூவில் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த பார்ட் டூ வீடியோவில் நம்ம இந்தியா முழுக்க நிலச்சரிவுகள் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய இடங்கள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல மாநிலங்களுடைய பட்டியலை கூட வந்து இஸ்ரோ வெளியிட்டிருக்காங்க. wayanadல நிலச்சரிவு ஏற்பட்ட அந்த மூன்று ஊர்களுடைய அந்த நிலத்தோடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுப்போம். அந்த வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா நம்ம Sekar Vision சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க நண்பா. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய் பாய்.